வணக்கம். நம்ம இன்றைக்கி மஞ்சள் பூசணிக்காய் கூட்டு செய்ய போகிறோம். அதுக்கு வந்து துவரம்பருப்பும் பாசிப்பருப்பும் ஈக்குவலாக எடுத்துக்கிட்டு அதில் கடலைப்பருப்பு கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறோம். இதை அலசி போட்டுக்கிட்டு அதில் மஞ்சள் பூசணிக்காவும் உருளைக்கிழங்கும் நறுக்கி போட்டிருக்கேன். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, மஞ்சத்தூள், கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கிறோம். தேவையான அளவு உப்பும் போட்டு எல்லாத்தையும் ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கிறோம். அதே நேரத்தில் மிக்சியில் தேங்காய், பச்சை மிளகா, சீரகத்தை நல்லா மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம். குக்கர் திறக்கிறதுக்குள்ளே ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிப்போம். அதுக்கு எண்ணெய் ஊற்றி வடகம், ஒரு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு பொரித்து வச்சுக்கலாம். குக்கரை திறந்து பார்ப்போம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இதை மசிச்சு விட்டுக்கிட்டு தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த விழுதை ஆட் பண்ணிட்டு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி கொதிக்க விட போகிறோம். தேவையான அளவு கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிட்டு நம்ம தாளிப்பையும் இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். எல்லாத்தையும் நல்லா கொதி வரட்டும். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி இறக்குனா நம்மளோட கூட்டு ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.